இந்தியா வங்கதேசம் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை ஆன்லைனில் தொடங்கவுள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இந்தியா வங்கதேசம் அணிகள் இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி தொடங்க உள்ளது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை 9:45 மணிக்கு ஆன்லைனில் ஆரம்பமாக உள்ளது. டிக்கெட் விலை குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சம் 15,000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
வங்கதேசத்திற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியில் கில், ஜெய்ஸ்வால், கோலி, ராகுல், சர்ஃப்ராஸ் கான், ரிஷப் பண்ட், துருவ் ஜுரேல், அஸ்வின், ஜடேஜா, அக்சர் படேல், குல்தீப் யாதவ், சிராஜ், பும்ரா, ஆகாஷ்தீப், யாஷ் தயால் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். முதல் முறையாக வேகப்பந்து வீச்சாளர் யாஷ் தயால் டெஸ்ட் அணியில் இடம் பிடித்துள்ளார். செப்டம்பர் 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த முதல் டெஸ்ட் போட்டி நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.